Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம டெய்லி ஒரு தகவல்களில் எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, 500 ரூபாய் நோட்டு நீங்கள் வாங்குறீங்க, இல்லை வந்து உங்ககிட்ட 500 ரூபாய் நோட்டு ஒன்று வருது அப்படின்னா வந்து அந்த சீரியல் நம்பரில் ஸ்டார் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். அப்படிப்பட்ட ஸ்டார் நோட்டை வந்து வாங்கலாமா வேண்டாமா, ஏன் வாங்கக்கூடாது, என்ன மாதிரியான விஷயங்கள் இப்போ சொல்லிகிட்டு இருக்காங்க அப்படின்றத தெரிஞ்சுக்க போகிறோம். ஒருவேளை நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னா வந்து அது கள்ள நோட்டு அப்படின்னு வந்து யாராவது சொன்னாங்க அப்படின்னா தயவு செஞ்சு நம்பாதீங்க. இப்படி ஒரு ரூமர் தான் வந்து போயிட்டுருக்கு. எஸ், இப்போ ரீசெண்டாக என்ன ரூமர் போயிட்டுருக்கு அப்படின்னா, 500 ரூபாய் நோட்டில் வந்து அந்த சீரியல் நம்பரில் மூணாவது இடத்துல வந்து ஸ்டார் வந்து இருந்தது அப்படின்னா வந்து அது கள்ள நோட்டு, வாங்கக்கூடாது அப்படின்னு வந்து நிறைய ரூமர்ஸ், ஃபேக் அலகேஷன்லாம் வந்து கிளம்பிட்டு இருக்கு. ஆக்சுவலாக அது வந்து உண்மை கிடையாது. ஆர்பிஐ வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா வந்து அந்த மாதிரியான நோட்டுகள்லாம் வந்து 2016 ஆர்பிஐ வந்து அதை வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதனால் வந்துட்டு அது கள்ள நோட்லாம் வந்து கிடையாது. யாராவது சொன்னாங்க அப்படின்னா அதை திருப்பியெல்லாம் வந்து கொடுக்க வேண்டாம். அதாவது வந்து பேங்க்குக்கு போய் வந்து அதை கொடுங்க, இல்லாட்டி இன்ஃபர்மேஷனை வந்து தெரியப்படுத்துங்க அப்படின்லாம் வந்து ஃபேக் அலகேஷன்லாம் போயிட்டுருக்கு. அந்த மாதிரிலாம் யாரும் பண்ண வேண்டாம். அது வந்து ஆர்பிஐ மூலியமாக வந்து அங்கீகரிக்கப்பட்ட ஒரு நோட்டு தான். அந்த மாதிரி எந்த கன்ஃபியூஷனும் வேண்டாம், நீங்கள் பேங்க்குக்கெலாம் அதை கொண்டு வர வேண்டாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வாங்கினாலும் சரி, யார்கிட்டையாவது கொடுத்தாலும் சரி, இது கள்ள நோட்டு அப்படின்னு வந்து சொன்னாங்கன்னா இந்த நியூஸை சொல்லி கொடுங்க. அதனால் வந்து எந்த பிரச்சனையுமே வந்து இல்லை. ஸோ இதுக்கப்புறமே அதை வந்து யாரும் நம்ப வேண்டாம் அப்படின்றதான் இந்த வீடியோ மூலியமாக வந்து சொல்லிக்குது. ஸோ நீங்களும் வந்து மற்றவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. அதை எப்படி தெரியப்படுத்தலாம் அப்படின்னா இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த இன்ஃபர்மேஷன் எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது, இன்ஃபர்மேட்டிவாக இருந்தது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.